Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. So இது வந்து எங்களோட காணி வந்து காணிக்கு வந்து ஃபுல்லாக தென்னை மரம் வச்சிருக்கிறோம். தென்னை மரத்துக்கு எல்லாமே ஒரு நோய் மாதிரி வந்துட்டுது. அது வந்து இப்போ எல்லா மரத்துலேயுமே வந்தபடியால் எங்களை விட்ட மட்டும் இல்லை, இங்கே வந்து இப்போ தென்னைக்கு வந்து தேங்காயை விலை கூட்டிட்டுது. காரணம் அந்த தென்னை மரங்களுக்கு வந்து நோய் பிடிக்கிறது வந்து. ஸோ அதை நீட் பண்ணுறதுக்காக இந்த குறால வர சொல்லியிருந்தாங்க வேலைக்கு. அப்போ ஈவினிங் வந்து 3 மணிக்கு அவர் வந்தவர். ஸோ அதை அவர் வந்து தென்னை எல்லாத்தையுமே நீட் பண்ண வலிக்கிட்டு தென்னை வந்து நல்லா காய்க்கிறதுக்கு வந்து வட்டு பிரிக்கணும்னு சொல்லி சொல்லுவினோம். ஸோ அந்த குருத்துக்களை வந்து நல்லா பிரித்து விடணும். அப்போ தான் அதால் வந்து காய் வந்து பெருசாக வரும். நாங்கள் வந்து இவ்வளோ காலமுமே செய்கிறது குறைவு. முந்தி வட்டு பிரிச்சுனாங்க, பிறகு பிறகு குறைஞ்சிட்டுது. ஸோ அதை எல்லா வேலையும் செய்கிறதுக்காக இந்த குறால் வர சொல்லியாச்சு. அவர் வந்து எல்லாம் நீட் பண்ணி எல்லாம் வட்டெல்லாம் பிரித்து போட்டு குப்பையில் எல்லாத்தையுமே கீழே போட்டு. ஸோ நாளைக்கு வந்து இது நீட் பண்ணுற வேலை தான். எல்லாம் நீட் பண்ணினோன்னே தென்னை வந்து நான் பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது.